ஸோ நேற்று அதாவது சாட்டர்டே பார்த்தீங்கன்னா நிறைய ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் மெயினான கம்பெனியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த தம்ப்நெயிலை பார்த்து என்ன பார்க்க வந்திருக்கீங்களோ அது பார்த்தீங்கன்னா ஒரு கடைசியாக ஒரு டூ மினிட்ஸ் நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். ஸோ அதை பாருங்கள். ஸோ நான் வாங்க நம்ம வந்து ரிசல்ட்டை கவனிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து என்பிஎஃப்சினா என்ன, ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்னா என்ன, அதே மாதிரி யூனிவர்சல் பேங்க்னா என்ன. ஸோ யூனிவர்சல் பேங்க்னா நீங்கள் எப்பயுமே அந்த கேள்விப்பட்ட பேங்க்கு எஸ்பிஐ, அப்புறம் ஹெச்டிஎஃப்சி, அப்புறம் ஐசிஐசிஐ, அப்புறம் மற்ற கம் மற்ற பேங்க்லாம் இருக்கும். ஸோ கேள்விப்பட்ட பேங்க்லாம் அதெல்லாம் இருக்கும். ஸோ ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதுவும் ஒரு பேங்க்கு தான். பட் அவங்களால ஒரு லிமிட்டட் அளவுக்கு தான் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ண முடியும். மேக்ஸிமம் இவங்கள மாதிரி வந்து மேக்ஸிமம் பெரிய பெரிய ஒர்க்லாம் பண்ண முடியாது. ஸோ அதே மாதிரி என்பிஎஃப்சினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்பிஎஃப்சினா நீங்கள் என்ன செய்றீங்க, உங்களோட சேவிங் அக்கௌண்ட்லாம் இங்கே ஓப்பன் பண்ணுறீங்க யூனிவர்சல் பேங்க்கில். ப்ளஸ் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்லேயும் நீங்கள் சேவிங் அக்கௌண்ட்டு கரண்ட் அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணலாம். பட் நீங்கள் வந்து என்பிஎஃப்சி அப்படிங்கிற இடத்துல வந்து சேவிங் அக்கௌண்ட்டோ கரண்ட் அக்கௌண்ட்டோ ஓப்பன் பண்ண முடியாது. ப்ளஸ் நீங்கள் அந்த கம்பெனிக்கு வந்து அமௌண்ட் கொடுக்க முடியாது. அதாவது நீங்கள் என்ன செய்றீங்க, சேவிங் அக்கௌண்ட்டு அப்புறம் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இங்கே அமௌண்ட் டெபாசிட் பண்ணுறீங்களா, ஸோ இங்கே என்பிஎஃப்சியில் வந்து டெபாசிட் பண்ண முடியாது. ஸோ இதுதான் இதோட வந்து டெஃபினேஷன் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ நம்ம இப்போ இதுக்கு இதை பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம இப்போ ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கோட ரிசல்ட்டை பார்க்க போகிறோம். ஸோ ஏயு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெட் ப்ராஃபிட் வந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, five eighty one crore. So A U small finance bank பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட் காமிச்சிருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Central Bank of India. So இது வந்து கவர்மெண்ட் பேங்க்கு, அதாவது பிஎஸ்யூ பேங்க்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா Q one FY twenty சிக்ஸோட பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு நல்ல ரிசல்ட்டு, ஆயிரத்தி நூற்றி அறுபத்தொம்போது கோடி வந்து ப்ராஃபிட்டு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் செக்டரில் வந்து இந்தியா சிமெண்ட்டோட வந்து ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ சங்கர் சிமெண்ட்டும் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. நீங்கள் சங்கர் சி சிமெண்ட்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதான் வந்து இந்தியா சிமெண்ட்டு. ஸோ அவங்களோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் இல்லை, லாஸ் தான் இருக்குது. நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது கோடி வந்து லாஸ் ஆகிருக்கு. ப்ளஸ் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ எவ்வளோ போன குவார்ட்டர் எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ்ல சம்பாரிச்சாங்களோ ஸோ இதே தான் இப்போயும் சம்பாரிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா J K cement. So J K cement பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மேலே ஏறி இருக்குது. முந்நூற்றி இருபத்தி நாலு கோடி வந்து ப்ராஃபிட்டு. ஸோ ரெவன்யூ பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பர்சன்டேஜ் வந்து மேலே ஏறி இருக்குது. ஒரு நல்ல ரிசல்ட்டு, ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎல் பேங்க்கு. ஆர்பிஎல் பேங்க் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆயிருக்கு, நாற்பத்தாறு பர்சன்டேஜ் வந்து ட்ராப் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ப்ரைவேட் பேங்க்கு, இது தெரிஞ்சுக்கோங்க. ப்ரைவேட் பேங்க்கு நாற்பத்தாறு பர்சன்டேஜ் வந்து ட்ராப் ஆயிருக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு கோடி வந்து அதோட ப்ராஃபிட்டு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Union Bank of India. So இது பார்த்தீங்கன்னா இது வந்து பிஎஸ்சி பேங்க்கு, அதாவது government bank. So Union Bank of பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து டுவெல் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரைசஸ். ஸோ எவ்வளோ ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி பதினாறு கோடி. அசட் குவாலிட்டி இம்ப்ரூவ்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பேட் லோன் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது ப்ரொவிஷன் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ் பேங்க்கு, இது வந்து ப்ரைவேட் பேங்க்கு. ஸோ ப்ரைவேட் பேங்கோட ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து ஜம்ப் ஆயிருக்கு, ஃபிஃப்டி நைன் பர்சன்டேஜ் வந்து இயர் ஆன் இயர் ஜம்ப் ஆயிருக்கு. எண்ணூற்றி ஒரு கோடி வந்து ப்ராஃபிட்டு. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து மேலே இருக்குது. ஸோ நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஹெச்டிஎஃப்சி ஐசிஐ பேங்க்கோட வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஒரு லோன் வாங்குறாங்க, இங்கே ஒரு லோன் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்டேஜுக்கு வந்து லோன் வாங்குறாங்க. இங்கே என்ன செய்வாங்கன்னா பத்து பர்சன்டேஜுக்கு வந்து லோன் கொடுப்பாங்க. ஸோ இந்த பிட்வீனில் இருக்கிற அஞ்சு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா, ஸோ அதான் வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த ஃபைவ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து மேலே ஏறி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. So five point seven percentage தான் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் நினைக்காதீங்க. போன குவார்ட்டரில் ஒரு நூறு கோடி வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமில் சம்பாரிச்சாங்கன்னா, இப்போ வந்து இந்த குவார்ட்டரில் நூற்றி அஞ்சு புள்ளி ஏழு கோடி சம்பாரிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அதான் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்கோட ரிசல்ட் வந்துச்சு, அடுத்து ஐசிஐசிஐ பேங்கோட ரிசல்ட் வந்துச்சு, அடுத்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட வந்து ஃப்ரைடே வந்து ரிசல்ட் வந்துச்சு. ஸோ இதில் நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிஃப்ட் நிஃப்டியை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ கிஃப்ட் நிஃப்டினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிஃப்ட் நிஃப்டினா இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டருக்கு மட்டும்தான் இது வந்து யூஸ் ஆகும். நம்ம இந்தியன் இன்வெஸ்டருக்கு வந்து எதுவும் யூஸ் ஆகாது. ஸோ இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் நிஃப்டியில் தான் வந்து எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஆறு முப்பதுக்கு காலையிலே வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ ஆறு முப்பதுக்கு காலையிலே ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நம்மளால் வந்து ப்ரிவியூ பார்க்க முடியும். ஸோ இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டருக்கு வந்து ரிலையன்ஸும் அப்புறம் ஐசிஐசிஐயும் அப்புறம் ஹெச்டிஎஃப்சியோட ரிசல்ட் வந்து எப்படி இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது பாயிண்ட் வந்து மேலே கொண்டு போயிட்டாங்க சிக்ஸ் தேர்ட்டிக்கே. அப்போ நம்மளுக்கு ரிவ்யூ கிடச்சிரும். ஸோ காலையில் வந்து ஒம்பது மணிக்கு மார்க்கெட் வந்து ஒரு நூறு நூற்றம்பது பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா மேலே ஏறப்போகுது அப்படிங்கிறது. ஸோ இன்னொன்று என்ன நோட்டீஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த நம்ம நார்மல் நிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எப்பயுமே ஒரு நூறு பாயிண்ட் கம்மியாக தான் இருக்கும் கிஃப்ட் நிஃப்டியோட. ஸோ இப்போதைக்கு இது வந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி பத்து இருக்குன்னா, இது வந்து ஒரு நூறு பாயிண்ட் கம்மியாக இருக்கும், ஒரு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து மாதிரி இருக்கும். ஸோ ஓப்பன் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ சடனாக மேலே ஏறிடுச்சுன்னா கொஞ்சம் தாண்டி போனாலும் போகும். பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பாயிண்ட் வந்து ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் வந்து கிஃப்ட் நிஃப்டி. ஸோ நம்ம காலையில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆறு முப்பதுக்கு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒம்பது மணியோட வந்து ப்ரிவியூ வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ காலையில் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆக போகுது அப்படிங்கிற நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு ப்ரிவியூ நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஸோ நாளைக்கு வந்து ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்ப்போம். ப்ளஸ் இது வந்து நம்ம இந்த ரிசல்ட்டுக்கு மட்டும் இல்லை, மற்ற ஏதாவது வார் மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு, ஸோ ஏதோ நைட்டு வந்து நியூஸ் வந்துருச்சு, அமெரிக்காவில் இப்போ இந்த ட்ரேட் டீல் கூட நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ட்ரேட் டீல் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து காலையில் இருக்கும்போது நம்ம இந்தியாவில் வந்து நைட்டு தான் இருக்கும். ஸோ அவங்க காலையில் இருக்கும்போது நம்ம இந்தியாவில் நைட்டில் இருக்கும்போது ட்ரேட் டீல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம கிஃப்ட் நிஃப்டியை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ கிஃப்ட் நிஃப்டி என்ன பண்ணுமோ அதான் வந்து காலையில் வந்து நம்மளோட ப்ரிவியூவில் வந்து காலையில் ஒம்பது மணிக்கு நார்மல் நிஃப்டி ஃபிஃப்டி அதுக்கேற்ற மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இப்படி தான் கிஃப்ட் நிஃப்டியும் அப்புறம் நம்ம நார்மல் நிஃப்டியும் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.